வணக்கம் நண்பர்களே. ஆகஸ்ட் 9ஆம் தேதி தேர்தல் கமிஷனுடைய ஆணையர், chief election commissioner Gyaneshwar Kumar அவர் வந்து பொது வெளியில ஒரு அறிக்கையை சொல்லியிருக்கார். இது எதை பத்தியது அப்படின்னா, ராகுல் காந்தி ஓட்சோரி, ஹிந்தியில அதாவது ஓட்டு திருடப்பட்டது, ஓட்டை திருடி விட்டார்கள், திருடிய ஓட்டு மூலமாக ஆட்சியில் அமர்ந்திருக்கிறார்கள் அப்படின்னு பாரத பிரதமர் மோடியையும் இது மாதிரி பல குற்றச்சாட்டுகளை வச்சுக்கிட்டு இருக்காரு. போன வீடியோல கூட அதை பத்தி எல்லாம் சில இதெல்லாம் பார்த்தோம். இப்ப பல விஷயங்கள் நிறைய இன்னும் வந்துட்டு இருக்கு. அதை பத்தின சில புரிதல்களுக்காக இந்த வீடியோல அதை பத்தி ஷேர் பண்றோம் உங்க கூட. ராகுல் காந்தி வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு என்னன்னா, ஓட்டு திருடிட்டாங்க, யாரு? பாஜக என்டிஏல இருக்கிறவங்க அப்படி. இதற்கு வந்து நிறைய பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் அது இதெல்லாம் செஞ்சாங்க. இதற்காகத்தான் தேர்தல் ஆணையமும் சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் ஞானேஸ்வர் குமாரும் என்ன பண்ணாங்க, அப்ப நீ சொல்றது ரைட்டு, உனக்கு ஒரு வாரம் டைம் தரேன், ஒன்னு ஆதாரங்கள் எல்லாத்தையும் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட சமர்ப்பிக்கணும், எல்லாத்தையும் நீ கொடுக்கணும், அது கூட வந்து அபிடவிட் எழுதி கொடுத்து கையெழுத்து போட்டு கொடுக்கணும், நான் சொல்லியிருக்கிறதெல்லாம் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒன்று. அப்படி இல்லை அப்படின்னா பொது வெளியில நீ வந்து மன்னிப்பு கேட்கணும், நாங்க சொன்ன குற்றச்சாட்டுகள் எல்லாம் தவறானவை, நாங்க இந்த மாதிரி செய்ய மாட்டோம், இது வந்து ரொம்ப தவறு, அதுக்காக மன்னிப்பு கேட்கிறோம்னு நீ சொல்லணும். இந்த ரெண்டு ஆப்ஷன் தான் உனக்கு இருக்கு, மூன்றாவதா எந்த ஆப்ஷனும் உனக்கு கிடையாது அப்படின்னு தெள்ள தெளிவா சொல்லியிருக்காரு. இது வந்து பிரஸ் மீட்லயே அவர் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நீ பாட்டுக்கு போற போக்குல எலெக்ஷன் கமிஷன் மேல பல குற்றச்சாட்டுகளை வைப்ப, சேர வாரி இறைப்ப, ஆனா நாங்க வந்து வாயை மூடிக்கிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கணுங்கிறது கிடையாது, இது பழைய இந்தியா இல்லைங்கிற மாதிரி மக்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு போல்டான தேர்தல் ஆணையர் ஒருத்தர் வந்திருக்காரு, நீ இந்த மாதிரி பொய் குற்றச்சாட்டு வச்சானா அதற்கான ஆதாரத்தை கொடு, அப்படி இல்லைன்னா பொது வெளியில மன்னிப்பு கேளு. இப்ப என்ன ஆயிருக்கு, அவர் 7 நாள் டைம் கொடுத்திருக்காரு, 9ஆம் தேதி 17 18ஆம் தேதி ஆயிடுச்சு, இது வரைக்கும் என்ன பண்ணாங்கன்றது தெரியல. சரி, ராகுல் காந்தி என்ன பண்ணிருக்காரு அப்படிங்கிறத பத்தி விலாவரியா, இந்திய கடற்படையில வேலை செய்து சர்வீஸ்ல இருந்து ரிட்டையர் ஆனவர், அவர் பேர் வந்து சொல்றேன் பாருங்க, லெப்டினன்ட் புருஷார்க் அப்படிங்கிறவர். இந்த லெப்டினன்ட் புருஷார்க் என்ன செஞ்சிருக்காருன்னா, பல தகவல்களை சேகரிச்சு அருமையா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு, அதனுடைய முக்கியமான செய்திகள் என்ன, அதுல இருந்து நமக்கு என்ன புரிய வருது, நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கறத உங்களுக்கு முன்னாடி ஷேர் பண்ணேன். என்னென்ன சொல்லியிருக்காரு பார்க்கலாம். அவர் என்ன சொல்றாரு, இந்த பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் போட்டார் இல்லைங்களா, ராகுல் காந்தி கொடுத்தாரு இல்லையா எல்லாருக்கும் முன்னாடியும், அதாவது எல்லாருக்கும் முன்னாடியும் இல்ல, இது வந்து 25 இந்தி கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள்ல இருந்து இரண்டு இரண்டு பிரதிநிதிகள் ஒரு கட்சிக்காக 50 பேருக்கு முன்னாடி சொல்லப்பட்ட ஒரு பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன். அதை வந்து பத்திரிகைகள்லாம் விலாவரியா எடுத்து பரப்புரை செஞ்சாங்க. அது நல்லாவே தெரியும். அங்கதான் பிரச்சனையே ஆரம்பிச்சது. இந்த புருஷார்க் இந்தியன் நேவி அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இவர் காமிச்ச பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் எதுலயுமே ஒரு லெட்டர் ஹெட்டோ, எலெக்ஷன் கமிஷனுடைய சீலோ, அல்ல எலெக்ஷன் கமிஷனர் கையெழுத்து போட்டதற்கான ஆதாரங்களோ, அந்த எலெக்ஷன் கமிஷன் ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் மாதிரி போடுவாங்க, ஆமா இந்த தகவல்கள்லாம் உண்மை அப்படிங்கிற மாதிரியோ, இது ஆதாரபூர்வமான செய்தி அப்படின்னோ எதுவுமே கிடையாது. இது எல்லாமே காங்கிரஸ் தன்னுடைய அலுவலகத்துல ஒரு பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் மாதிரி செஞ்சதுதான். இதுல எந்த விதமான அடிப்படை ஆதாரமும் இல்லாம காண்பிக்கப்பட்ட செய்திகள். இப்ப நம்ம என்ன பண்றோம், வீடியோல சொல்றோம், பல செய்திகளை சொல்லும் போது என்ன பண்றோம்னா இதற்கான ரெஃபரன்சஸ் எல்லாம் இதெல்லாம் இருக்குங்க, இதெல்லாம் நீங்க பாருங்க அப்படின்ட்டு நம்ம ஸ்கிரீன்ஷாட் எடுக்கிறோம். சரி, அதுல அந்த மாதிரி எதுவுமே இல்லை அப்படிங்கிறது அவருடைய first point. Purusharth Indian navy officer lieutenant அவருடைய ஃபர்ஸ்ட் பாயிண்ட். சரி, அதனாலதான் அவர் என்ன சொல்றாருன்னா, எலெக்ஷன் கமிஷன் கேட்டிருக்காங்க இல்லையா, நீங்க ஆதாரத்தெல்லாம் கொடுங்க. அவர் என்னைக்குமே கொடுக்க போறது கிடையாது. ஏன்னா ஆதாரம் கிடையாது. இது வந்து இவர்களாக உருவாக்கிய ஒரு பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன், இது ஒரு டாக்குமெண்ட், அதனால இதுக்கு ஆதாரம் கிடையாதுங்கிறது தெள்ள தெளிவா தெரியுது அப்படிங்கிறாரு புருஷார். நல்லாவே அவர் ஸ்டடி பண்ணி அருமையான கருத்துக்களை சொல்லியிருக்காருன்னு தான் சொல்லணும். இந்த rahulgandhi கையில எடுத்திருக்கக்கூடிய இந்த ஓட்சோரி, ஓட்டு திருடு அப்படிங்கிறது இந்தியாவிற்கு ஒரு மிக மிக ஆபத்தான முன் உதாரணம், முன்னெடுப்பு அப்படிங்கிறார். எந்த விதத்துல அப்படின்னா, நமக்கு முன்னாடியே தெரியும், எலக்ட்ரானிக் ஓட்டிங் மெஷினை வந்து டேம்பர் பண்ணிட்டாங்க, அதுல இருந்து ஓட்டு மாத்திட்டாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. அது பிசு பிசுத்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஓட்டிங்ல வந்து தவறான ஆட்களை சேர்த்திருக்காங்க, நிறைய பேர் விடுபட்டு போயிருக்காங்க. இந்த மாதிரி குற்றச்சாட்டுகளாலதான் இந்த SIR வந்தது. பீகார்ல 65 லட்சம் பேரை வெளியில எடுத்திருக்காங்க. அதாவது முறையான வழியில இல்லாம முறைகேடான வழியில, அதாவது வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்பட்டவங்களை எல்லாருமே எடுத்தாச்சு, ஆதாரங்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதை பத்தின சில தகவல்களை உங்ககிட்ட இப்ப சொல்லிட்டு, இவங்க உடனே சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்க. 65 லட்சம் வாக்காளர்கள் பீகார்ல இருந்து விடுபட்டுட்டாங்க, இது மிக மிக கொடியது, வாக்காளர்களுக்கு அவங்களுடைய உரிமை பறிக்கப்பட்டது. சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணிட்டாங்க உடனே, ஐயா நீங்க இம்மீடியட்டா அந்த 65 லட்சம் வாக்காளர் விடுபட்டாங்களா, தேர்தல் பட்டியலிருந்து எடுத்திருக்க, வாக்காளர் பட்டியலிருந்து எடுக்கப்பட்டாங்க, அவங்க எல்லா 65 லட்சம் பேருடைய தகவல்கள் பூராவையும் சுப்ரீம் கோர்ட்டு நீங்க சமர்ப்பிக்கணும் அப்படின்னு ஒரு ஆர்டர் போட்டது சுப்ரீம் கோர்ட். நம்ப மாட்டீங்க, 56 மணி நேரத்துல தேர்தல் ஆணையம் அந்த 65 லட்சம் விடுபட்ட நீக்கப்பட்ட வாக்காளர் பட்டியலை சுப்ரீம் கோர்ட்டுக்கு கொடுத்தாச்சு. இப்ப அதுல பிரச்சனை வந்துடுச்சு. என்ன அப்படின்னா, சரியான முறையில செஞ்சிருக்காங்க. இதற்கு காரணமா ஞானேஸ்வர் குமார் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு உதாரணத்துக்கு சொல்லியிருக்காரு, நாங்க வந்து தேர்தல் ஆணையத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள்லாம் வீடு வீடா போய் செக் பண்ணிருக்காங்க. அப்ப அங்க இருக்கிற பூத் லெவல் ஆபீசர்ஸ் அவங்களும் கூட இருந்திருக்காங்க. எல்லாமே விஞ்ஞான முறைப்படி சரிபார்க்கப்பட்டு எல்லாம் செஞ்சுதான் யாரு சேர்ந்திருக்காங்க, யாரு பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டிருக்காங்கிறது தெள்ள தெளிவா இருக்கு. எல்லா ஆதாரங்களும் உங்ககிட்ட இருக்கு. அதுக்கு அவர் உதாரணமா எதை சொல்றாருன்னா, மகாராஷ்டிரால கிட்டத்தட்ட 60,000 பிஎல்ஏன்னு சொல்லக்கூடிய பூத் லெவல் ஏஜென்ட்ஸ், ஒவ்வொரு கட்சிக்கும் ஏஜென்ட் இருப்பாங்க. இந்த ஏஜென்ட்டினுடைய வேலை அவங்க எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் ஒரு சின்ன குறிப்பா சொல்லிடு. தேர்தல் நாள் அன்று முன்னாடி தேர்தல் ஆணையத்தினுடைய ஆபீசர் எல்லாம் உட்கார்ந்துருப்பாங்க. அவங்களுக்கு பின்னாடி சேர் போட்டு ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு பூத் லெவல் ஏஜென்ட் இருப்பாங்க. இந்த தேர்தல் ஆபீசர்ஸ் அதிகாரிகள் இருக்காங்களே, அவங்க ஒரு ஓட்டர் வரும்போது இந்த சீரியல் நம்பரை படிச்சுட்டு பேரை படிச்சுட்டு டிக் பண்ணுவாங்க, ஓட்டு போடுறதுக்கு அனுமதி கொடுப்பாங்க. அந்த ஓட்டர் ஐடி எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்ப அவங்க அதை சத்தமா படிக்கும்போது பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுடைய ஏஜென்ட் சொல்லக்கூடிய, அதாவது பூத் லெவல் ஏஜென்ட் தாங்க ஒரு லிஸ்ட் வச்சிருப்பாங்க. அந்த லிஸ்ட்ல அவங்க டிக் பண்ணிப்பாங்க, ஓ இந்த ஆள் ஓட்டு போட்டுருக்காரு, கரெக்ட், தவறான ஆள் கிடையாது. ஏதாவது இருந்துன்னா உடனே அப்செக்ஷன் சொல்லணும் நீங்க. இது வேலை. 60,000 பிஎல்ஏ மகாராஷ்டிராவில் நடந்த ஓட்டை பத்தி பல தகவல்களை சரிபார்த்து செஞ்சு கடைசியில ஜீரோ கம்ப்ளைண்ட் அப்படிங்கிற ஸ்டேஜ்ல நிக்குது. ஆனா தேர்தல் முடிஞ்சு 8 மாசம் கழிச்சு காங்கிரசினுடைய தலைவர் லீடர் rahulgandhi குற்றச்சாட்டை தேர்தல் ஆணையத்தின் மீது வைக்கிறார். இருக்கலாம். அத ஞானேஸ்வர் குமார் என்ன சொல்றாருன்னா, ஒரு சில இடத்துல 2 பேர் இரட்டை ஓட்டு போட்டிருக்கலாம், அதெல்லாம் ரொம்ப ரேர் இன்சிடென்ட், நடக்குது, இல்லைன்னு சொல்ல மாட்டோம், நாங்களும் ஒத்துக்கிறோம். ஆனா அதற்காக நீங்க ஒட்டுமொத்த தேர்தல் ஆணையத்தின் மீதும் குற்றச்சாட்டு வைப்பது அப்படிங்கிறது வந்து மிக மிக கேவலமானது. இது வந்து உள்நோக்கம் உடையது அப்படின்னு சொல்லிட்டு இது தேர்தல் ஆணையத்தின் மேல மக்களுக்கு இருக்க நம்பிக்கையை தகர்க்கிறதற்காக நீங்க செய்யக்கூடிய செயல் இது அப்படின்னு சொல்றாரு. இதத்தான் இந்த புருஷார்க் இந்தியன் நேவியினுடைய லெப்டினன்ட் இருக்காருங்களே, அவர் வந்து கனெக்ட் பண்றாரு. எங்க கனெக்ட் பண்றாருன்னு நீங்க பாத்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லா கனெக்ட் பண்ணிருக்காரு. எப்படி கனெக்ட் பண்ணிருக்காருன்னு பாக்குற பாருங்க. அதாவது இந்த மாதிரி பரப்புரை செய்ய செய்ய என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, loss of citizens faith in public institution அப்படின்னு வரும். அதாவது பொதுமக்கள் எல்லாருக்குமே இந்த எலெக்ஷன் கமிஷன் மேலேயோ தேர்தல் ஆணையத்தின் மேல இருக்கக்கூடிய நம்பகத்தன்மை அப்படியே நொறுங்கிவிடும். இதற்காகத்தான் இதை செய்யறாங்க. சரி, அப்ப தேர்தல் ஆணையத்தின் மேல இருக்கிற நம்பிக்கை நொறுங்கிடுச்சுன்னா என்ன ஆகும்? இப்ப அந்த தேர்தல் நடந்ததே சரியில்லைன்னு ஆயிடும், முறைகேடு நடந்திருக்குன்னு ஆயிடும். இதைத்தான் முன் வச்சு போராட்டங்கள் நடத்தப்பட்டது பங்களாதேஷ்ல, ஷேக் ஹசீனாவை வெளியில. அதே மாதிரி ஸ்ரீலங்காலையும் மக்கள் தெருவுல இறங்கி போராடணும். இதை வந்து அவர் எங்கேருந்து சொல்றாருன்னா, இது ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ராட்டஜியா பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் ஜேர்னல் ஒன்னு இருக்கான், ஹிலால், HILAL, பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் ஜேர்னல். அந்த டிஃபென்ஸ் ஜேர்னல்ல லெப்டினன்ட் ஜெனரல் தாரிஃப் கான் அப்படிங்கிறவர் ஒரு ஆர்டிகல் எழுதியிருக்காரு. அதுல வந்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சைக்கலாஜிக்கல் வார்ஃபேரை எப்படி நடத்தணும் அப்படிங்கறத சொல்லியிருக்காரு. அதுக்கு குறிப்பா ஆட்சி மாற்றத்தை எப்படி கொண்டு வரணும்னும் போது இந்த மாதிரி சில தகவல்களை அந்த ஆர்டிக்கல்ல அவர் எழுதியிருக்காரு. அதுல குறிப்பா ஒரு பப்ளிக் இன்ஸ்டிடியூஷன், தேர்தல் ஆணையம் மாதிரியோ இல்ல RBI மாதிரியோ பலவிதமான இது அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு, அதாவது சுயமாக இயங்கக்கூடியவை, அட்டானமஸ் பாடிஸ், எந்த அரசியல் தலையீடும் இல்லாத ஒரு இது. அதுல வந்து அரசியல் தலையீடு இருக்கு, முறைகேடுகள் நடந்திருக்கு, அதனால அந்த அமைப்பின் மீதான நம்பிக்கை அற்று போய்விட்டதுன்னு மக்களை நம்ப வச்சு அந்த மக்கள் தெருவுல இறங்கி போராட்டம் செஞ்சு பல விதமான குழப்பங்களை உண்டு பண்ணி சிவில் அன்ரெஸ்ட கொண்டு வர்றதுதான். இதைத்தான் அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, புருஷார்க், லெப்டினன்ட் புருஷார்க், இந்தியன் நேவியினுடைய ஆபீசர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இது வந்து rahulgandhi கையில் எடுக்கப்பட்டுள்ள மிக மிக மோசமான கேடு விளைவிக்கக்கூடிய, அதாவது சினிஸ்டர் பிளான் அப்படிங்கிற மாதிரி அவரு பதிவு போட்டிருக்காரு. அதெல்லாம் உங்களுக்கு ஷேர் பண்றேன் எல்லாத்தையும். சோ இந்த மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. இப்ப இது தவிர இது பாருங்களேன், என்ன நமக்கு தெள்ள தெளிவா இந்த புருஷாருக்கு எதை பத்தி சொல்லியிருக்காருன்னா, எந்த விதமான அடிப்படையோ ஆதாரங்களோ இல்லாம ஒரு பரப்புரையை முன்னெடுத்து தேர்தல் ஆணையத்தின் மீது குற்றச்சாட்டு வைக்கும் போது மக்கள் அதை நம்ப திரும்ப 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 சொல்லும் பொழுது இது உண்மையாகிவிடும், இது நாட்டையே சீர்குலைத்து விடும். சரி, தேர்தல் ஆணையம்லாம் வேற யார் தேர்தல் நடத்துவாங்க? அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இப்ப பங்களாதேஷ்ல தேர்தல் வரப்போகுதுன்னு முகமது யூனுஸ் அறிவிச்சிருக்காரு. அந்த தேர்தலை யார் வந்து மேற்பார்வை பார்க்க போறாங்க அப்படின்னா, நீங்க நம்பவே மாட்டீங்க, அமெரிக்காவில இருந்து டீம் வருது. அந்த தேர்தல் எப்படி நடத்துறது, எந்த மாதிரி நடத்தணும், எப்படியெல்லாம் செய்யணும், அதை மேற்பார்வை பார்க்கணும், அந்த மாதிரி வருது. இதுக்கு நடுவுல என்ன பண்ணிட்டாங்க, ஷேக் ஹசீனாவுடைய அவாமி லீக் பார்ட்டியை தடை செய்யப்பட்டு விட்டது. இதே மாதிரி கூத்து நாளைக்கு இந்தியாவிலையும் நடக்கக்கூடும். தேர்தல் ஆணையம் மீது நம்பிக்கை போயிடுச்சுன்னா யாரு தேர்தல் நடத்துவாங்க? இவங்க இஷ்டப்படி எந்த பார்ட்டியை வேணாலும் இவங்க பேன் பண்ண முடியும், அவங்க தேர்தலை போட்டியிடுவதை தடை செய்ய முடியும். இதுதான் பங்களாதேஷ்ல நடந்தது, இதுதான் ஸ்ரீலங்கால நடந்தது. இதையே தான் இந்தியாவில நடத்துறதுக்கான ஒரு சினிஸ்டர் பிளான் அப்படின்னு சொல்லி லெப்டினன்ட் புருஷார்க் இந்தியன் நேவி அவர்கள் சொல்கிறார்கள். அப்படிங்கிறது rahulgandhi எந்த லெவலுக்கு போயிட்டாரு அப்படின்னா, ஆன்டி பிஜேபி, ஆன்டி மோடி அப்படிங்கிறத தாண்டி அவர் anti India, anti defence forces, anti ராணுவ வீரர்கள் அந்த மாதிரி போய் சேர்ந்துட்டாரு. எல்லாமே நாட்டுக்கு எதிராக போயிட்டாரு. ஒரு கட்சிக்கு எதிராக இருக்கிறது வந்து தவறு கிடையாது. அரசியல் அது பல கட்சிகள் இருக்கும், ஒரு கட்சி இன்னொரு கட்சியினுடைய கொள்கைக்கு மாறுபடலாம், அதை எதிர்க்கலாம். ஆனா அரசியல் கட்சியுமே எதிர்க்கலாம். ஆனா இங்க நாட்டையே எதிர்க்கிற அளவுக்கு நாட்டுல ஒரு சொல்ல முடியாத ஒரு துன்பத்தையும் ஒரு துயரத்தையும் ஒரு குழப்பத்தையும் உண்டு பண்ணி நாட்டை வந்து குட்டிச்சோராக்குற நிலைமைக்கு ஒரு சினிஸ்டர் பிளான்ல rahulgandhi இறங்கிட்டாரு அப்படிங்கிறது தான் லெப்டினன்ட் புருஷார்க்கனுடைய குற்றச்சாட்டாக நமக்கு தெரியுது. சரி, ஆக மொத்தம் நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டுகள் மக்களை தூண்டி விடுவதற்கு மட்டுமே பயன்படுத்தப்பட்டுள்ளது. இதுக்கு நடுவுல என்ன ஆயிடுச்சுன்னா, குறிப்பா கவனிச்சீங்கன்னா பவன் கேரா, இவரை பத்தி நல்லாவே தெரியும், காங்கிரசினுடைய ஸ்போக்ஸ் பர்சன். அவர் வந்து இந்த SIR இப்ப விட்டுட்டாரு. இல்ல இல்ல அதெல்லாம் முறைகேடெல்லாம் ஒண்ணும் இல்ல, நல்லா தான் நடந்திருக்கு. சில பேர் என்ன கமெண்ட் எப்படி போட்டிருக்காங்கன்னா, பதிவிட்டிருக்காங்கன்னா, அவங்களுடைய இது பார்வையிலிருந்து என்ன இது, பவன் கேரா வந்து பிஜேபி ஆதரவாளராய் அதனுடைய ஸ்போக்ஸ் பர்சன் ஆயிட்டாரா? இவ்வளவு நல்ல விஷயங்களை சொல்றாரு அந்த அளவுக்கு. எதனால அப்படின்னா அதுல எல்லாமே தெள்ள தெளிவா சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் நான் சொன்ன மாதிரி 65 லட்சம் பேர் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்டிருக்காங்க. அதனுடைய தகவல் எல்லாமே சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிடுச்சு. அப்படிங்கிறதுனால அந்த புருஷாருக்கு வந்து என்ன சொல்றாரு அப்படிங்கிறது இன்னும் 2-3 இது பண்றோம் சொல்றேன் பாருங்க. அதாவது தவறான தகவல்களை இந்த மாதிரி பொது வெளியில, அதுவும் ஒரு பொது அமைப்பு குழு எலெக்ஷன் கமிஷன் மாதிரி இருக்கிறதுனா அவர் என்ன சொல்றாருன்னா, under section 227 of the Bharatiya Nyaya Sanhita BNS, which deals with giving false evidence, the section essentially is the, என்ன சொல்றாரு அப்படின்னா 7 வருஷம் சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டும். யாரு? காங்கிரஸ் லீடர் rahulgandhi. அவர் லீடர் ஆஃப் அப்போசிஷன் வேற இருக்காரு லோக்சபால. ஸோ அந்த கோட் பண்ணி சொல்லியிருக்காரு. இதை தவிர இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, a person convicted of any offense and sentenced to imprisonment for not less than 2 years, இவருக்கு 7 வருஷ தண்டனை கொடுக்கப்படும். அந்த மாதிரி ஃபால்ஸ் தகவல்கள், பொய்யான தகவல்கள் கொடுத்திருந்தார். Other than any other offence referred, அதை பற்றி சொல்லும்போது 6 வருஷத்துக்கு அவர் தேர்தலில் போட்டியிட முடியாது. 6 வருஷம் இந்த 7 வருஷத்துக்கு உள்ளே இருக்குமா? கிடையாது. நீங்க விடுதலையாய் வெளியே வந்ததுக்கு அப்புறமா 6 வருஷம் தேர்தலில் நீங்க போட்டியிட முடியாது அப்படிங்கிறதையும் இந்த லெப்டினன்ட் புருஷாருக்கு சொல்லியிருக்காரு. அவர் தகவல்கள்லாம் எடுத்து சேகரிச்சு சொல்லியிருக்காரு. சரி, அப்ப என்ன ஆகுது? 13 வருடங்கள் ராகுல் காந்தியால தேர்தலில் போட்டியிட முடியாது அப்படிங்கிற நிலைமைக்கு வரும். அந்த மாதிரி ஒரு இதையெல்லாம் அவர் உணர்ந்ததுனாலதான் தேர்தல் ஆணையம் கேட்டபடி அவர் சொல்ல மாட்டார். அதாவது தகவல்களையும் ஆதாரங்களையும் தேர்தல் ஆணையத்துக்கு கொடுக்க முடியாது. ஏன்னா அவர்கிட்ட உண்மையான தகவல்கள் எதுவும் கிடையாது. அவர் பொய் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத ப்ரூவ் ஆயிடும். இது ஒரு பக்கம் இருக்குங்களா. இதுக்கு அடுத்ததை என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்த கட்டம் என்ன? பொது வெளியில மன்னிப்பு கேட்கணும். பொது வெளியில மன்னிப்பு கேட்கறதுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, மக்களை கிளப்பி விடுவாங்க. எங்களுடைய தலைவர் வந்து உத்தமமானவர், அது இதுன்னு எதையாவது குழப்பத்தை உண்டு பண்ணி அந்த சந்தடி சாக்குல நான் மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி விட்டுருவார். ஏன்னா மோடி என்ற ஜாதியின் பெயர், அதாவது சர்நேம், அவர்கள் எல்லாருமே திருடர்கள் சொல்லிட்டு அதுக்கு மன்னிப்பு கேட்டார், கோர்ட்ல மன்னிப்பு கேட்டார். அடுத்ததா வீர் சார்வார்க்கரை பத்தி தகாத முறையில பேசினார், அவர் அதற்கும் மன்னிப்பு கேட்டார். அதுக்கு அடுத்தது RSS மேல குற்றச்சாட்டு வச்சார். மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தியை கொன்னது RSS ஆளுங்க தான். ஆனா நாதுராம் கோட்சேக்கும் RSSக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாதுங்கிறத பல தரவுகள்ல ப்ரூவ் ஆயிருக்கு. அதுக்காக மன்னிப்பு கேட்டார். ஆக ஹிந்தியில ஒரு வார்த்தை இருக்கு, மாஃபி அப்படின்னா மன்னிப்பு, வீர் அப்படின்னா வீரர். சோ இவர் மன்னிப்பு வீரராக கண்டிப்பா ஆல்ரெடி எல்லாம் எஸ்டாப்ளிஷ் ஆயிடுச்சு. மாஃபி வீர் அப்படின்னு தான் ராகுல் காந்தியை சொல்றாங்க. இப்ப இந்த விஷயத்திலே அவர் மன்னிப்பு கேட்கிறாரா என்ன அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.